அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அகிலங்களின் இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அல்லாஹுடைய இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள் மீதும் இந்த சத்திய மார்க்கத்தை பின்பற்றிய அத்துணை மனிதர்கள் மீதும், குறிப்பாக சுபுஹுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய சத்திய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இங்கு ஒன்று குழுமிருக்கும் நம் அனைவர் மீதும் அல்லாஹுடைய வற்றாத பெருங்கருணை, சாந்தி, சமாதானம் என்றென்றும் உண்டாகட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக இந்த சிறிய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் ஏனைய சித்தாந்தங்களிலிருந்து பல்வேறு வித்தியாசங்களை பெற்றது. ஒன்று ரெண்டு கிடையாது, நிறைய வித்தியாசங்கள் இஸ்லாமிய மார்க்கத்துக்கும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஏனைய சித்தாந்தங்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்கலாம். இஸ்லாத்தில் சொல்லப்பட்ட காரியங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, படைத்தவனுக்கு கடமைகள் செய்ய வேண்டும், படைத்த இறைவனுக்கு கடமைகள் செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த உலகத்தில் வாழக்கூடிய தருணத்திலே பிற மனிதர்களையும் நீங்கள் கவனத்தில் எடுக்க வேண்டும். உங்களை சுற்றியுள்ள உங்களுடைய சமூகத்தில் வாழக்கூடிய அந்த மக்களுக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது. இதில் என்ன பார்க்குறோம்னு சொன்னால், சமூக நல அக்கறையோடு ஒரு முஸ்லீம் இருக்கணும். தான் உண்டு, தான் வேலை உண்டு, நான் தொழுத, நான் நோன்பு வச்சேன், இறைவனுக்கு செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகளை செஞ்சேன், அதோடு என் வேலை முடிஞ்சுதுன்னு ஒரு முஸ்லீம் இருக்க முடியாது. அப்படி இருக்கவும் கூடாது. அவன் இறைவனை தொழக்கூடியவனாக இருந்தால், அவன் இறைவனை இறைவனுக்காக நோன்பு நோக்கக்கூடியவனாக இருந்தால், இறைவனுக்காக செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகள் கவனம் செலுத்தக்கூடியவனாக இருந்தால் அவனுடைய நிலை எப்படி இருக்கும்? சமூகத்தில் அக்கறை உள்ளவனாக இருப்பான். கண்டும் காணாமல் போயிட மாட்டான். தன்னுடைய கண்ணுக்கு முன்னால் என்ன தீமை இருக்கிறதோ அதை அவனால் முடிந்த அளவுக்கு அதை தடுப்பதற்குண்டான ஒரு வழியை செய்பவன் தான் முஸ்லீம் என்று இஸ்லாம் என்ன செய்கிறது, நமக்கு அழுத்தம் திருத்தமாக சொல்கிறது. இந்த சமூக நல அக்கறையோடு இருக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் என்ன தெரியுமா தரான்? சாதாரண நன்மை தரையில சொர்க்கத்துல ஒரு இடத்த அல்லாஹ் தரான். சொர்க்கத்துக்குரிய காரியமாக தான் அல்லாஹ் என்ன செய்யறான், இந்த சமூக நலன் அக்கறையோடு இருக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை தரான். அன்புக்குரியவர்களே, ஒரே ஒரு செய்தி தான்.
அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இந்த செய்தியை முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு ஐயாயிரத்தி நூத்தி ஏழாவது செய்தியாக. முஸ்லிம்ல ஐயாயிரத்தி நூத்தி ஏழாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, லக்கது ரஅய்த ரஜுலை யதகல்லபு ஃபில் ஜன்னா, ஒரு மனிதர் சொர்க்கத்துல நடமாடி கொண்டிருப்பதை நான் பார்த்தேன் அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். ஒரு மனிதர் வந்து சொர்க்கத்துல நடமாடி கொண்டிருக்கிறாரு அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லி சொல்றாங்க. என்ன காரணத்திற்காக? ஃபீ சஜரத்தின் கத்தாஹா மின் லஹரி தொரீக் கானத்து துஉதியன் நாஸ். அவர் என்ன பண்ணாருன்னா, நடுவழியில், சாலைகள்ல நடுவழியில மக்களுக்கு இடையூறாக இருக்கக்கூடிய ஒரு மரம் ஒன்றை அந்த மனிதர் வெட்டி அதை அப்புறப்படுத்தினார். அதற்காக அல்லாஹ் என்ன செஞ்சா, அவருக்கு சொர்க்கத்தை பரிசா வழங்கினா. சுப்ஹானல்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு காரியம் பார்த்தீங்களா? இப்ப தெருவுல நம்ம போயிட்டு இருக்கிற வைங்களேன், மக்களுக்கு இடையூறு தரக்கூடிய ஏதாவது ஒரு பொருள் இருக்குது, அதை வந்து கௌரவம் பார்க்காம, நம்ம ஸ்டேட்டஸ் பார்க்காம, இது அல்லாஹ் சொல்லக்கூடிய பணி, இந்த பணியை செய்தால் அல்லாஹ் எனக்கு மறுமையில சொர்க்கத்தை தருவான் என்ற நம்பிக்கையோடு இது மாதிரியான ஒரு காரியத்தில் நாம ஈடுபட்டோன்னு சொன்னா அதற்கு அல்லாஹ் என்ன செய்யறான், சொர்க்கத்தை தரான். சொர்க்கத்தை பெறுவதுல சாதாரண விஷயம் கிடையாது. சொர்க்கத்துல இடம் பிடிப்பது என்பது மிகப்பெரிய ஒரு காரியம். அப்ப அந்த ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய அந்த அந்த விஷயங்களுக்கு அல்லாஹ் என்ன செய்றான், தருகிறான். அப்ப இந்த சிந்தனை உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும் அன்புக்குரியவர்களே. அதனால தான் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் நம்முடைய அமைப்பை பொறுத்த வரைக்கும் மார்க்க பணிகள் செய்வதோடு கூடவே என்ன செய்வோம், சமுதாய பணிகள் நம்ம செய்வோம். சமூக அக்கறையோடு நாம் இருக்கணும், மக்களுக்கு நன்மை செய்யணும் என்ற அடிப்படையில நம்ம சமுதாய பணிகளுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்கிறோம். நீங்க பாருங்களேன், அழகிய முன்மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த அஜெண்டா கையில எடுத்திருக்கிறோம். இந்த அஜெண்டா கையில எடுத்துட்டு ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு செயல் திட்டத்தை வச்சிருக்கிறோம். இந்த ஆகஸ்ட் மாசம் இப்ராஹிம் நபியின் இளமை பருவம் அப்படின்னு இந்த தலைப்பிட்டு நம்ம செஞ்சிட்டு வரோம். இதுல என்ன பார்க்கிறோம் சொன்னா, இன்னைக்கு இளைஞர்கள் வந்து தங்களுடைய வாழ்க்கையை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டுமோ அப்படி அமைத்துக் கொள்ளாமல் இஸ்லாத்துக்கு மாற்றமாக இந்த உலகத்துல சான்றோடித்தனமாக வாழக்கூடிய ஒரு நிலை இருப்பதனால் இப்ராஹிம் நபி இளமை பருவத்தில் எப்படி இருந்தார்களோ அது மாதிரி இந்த மக்களையும் நாம் என்ன செய்யணும், உருவாக்கணும், அது மாதிரி நாமளும் நடக்கணும் என்பதற்காக இந்த தலைப்பிட்டு ஏராளமான பணிகளை செஞ்சிருக்கிறோம். அதுல ஒரு முக்கியமான ஒரு அஜெண்டா தான் இன்னைக்கு பெரும் சவாலாக இருக்கக்கூடிய மது போதை பொருட்கள். இன்னைக்கு சமுதாயத்துல படுவேகமாக ஊடுருவி இருக்குது, ரொம்ப ஜோரா சிறப்பா நடந்துட்டு இருக்குது.
அதாவது நாம் ஆச்சரியப்படக்கூடிய அளவுல இந்த விஷயத்துல இன்னைக்கு இளைஞர்கள் வந்து பலிகடாவா இருக்கிறாங்க. அதனால என்ன செஞ்சிருக்கிறோம், இளைஞர்கள் இதுல நோக்கி போயிடக்கூடாது என்பதற்காக தமிழ்நாடு முழுவதுமே அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையினால் இந்த மது போதை பொருட்களுக்கு எதிராக ஏராளமான மாவட்டங்களில் பல்வேறு கிளைகளில் இன்னைக்கு இந்த பேரணி வந்து நடந்து கொண்டிருக்கு. இந்த பிரச்சாரத்தை வந்து கையில் எடுத்து நடத்திட்டு இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் தான் நம்முடைய கிளை சார்பாகவும் இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் இந்த மது போதை பொருட்களுக்கு எதிராக ஒரு பிரச்சாரத்தை நம்ம கையில் எடுத்திருக்கிறோம். இதுவும் சமூக பணி தானே, இது சாதாரண இல்லை. ஒருத்தன் திருந்தினான்னு சொன்னா ஒரு ஒருத்தன் ஆமா இது தப்பு இருக்கு, இதுல போகக்கூடாது, இதுல குடும்ப நாசமாயிடும், நம்முடைய ஒழுக்க வாழ்வு கேள்விக்குறியாயிடும், நம்முடைய எதிர்கால வாழ்க்கை சின்ன பின்னாம போயிடும்ப்பா, இவங்க கரெக்டா தானே சொல்றாங்க அப்படின்ட்டு ஒருத்தன் இதனால் நேர்வழி பெற்றான்னு சொன்னால் அந்த நன்மை யாருக்கு கிடைக்கும்? இந்த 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 சமூக பணியில ஈடுபடுத்தி கொண்டவர்களுக்கு அல்லாஹ் தருவானா மாட்டானா? அன்புக்குரிய சகோதரர்களே, இதை நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கொண்டு சாதாரண ஒரு காரியமாக நீங்க போயிடாதீங்க. இது சொர்க்கத்தை பெற்று தரக்கூடிய ஒரு காரியம். ஒரு மரத்தை ஒருத்தர் என்ன செஞ்சுக்கிறாரு, ரோட்டில் இருந்த மரத்தை வெட்டி ஓரம் போட்டிருக்காருன்னா அவருக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை தரான்னு சொன்னா, இப்ப இது மாதிரியான சமூக விஷயங்கள்ல நாம் அக்கறை செலுத்தி இதுல ஈடுபடக்கூடிய நன்மக்களாக இருப்போம் இன்ஷா அல்லாஹ். எல்லாரும் இன்னைக்கு நடக்கக்கூடிய பேரணிக்கு வந்துடுவீங்களா இன்ஷா அல்லாஹ்? குடும்பத்தோட வந்துடுவீங்களா இன்ஷா அல்லாஹ்? வந்து கலந்து கொண்டு இந்த மக்களுக்கு இந்த போதையில இருக்கக்கூடிய விஷயத்தை அவர்களுக்கு விளக்கக்கூடிய ஒரு நிலையில கோஷங்கள் நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். இதனால் என்ன தீமை அப்படிங்கிறத சொல்ல இருக்கிறோம். அதனால இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யுங்க, கரெக்டாக பத்து மணிக்கு ஆரம்பமாக இருக்குது, முன்கூட்டியே வந்து இன்ஷா அல்லாஹ் கலந்து கொள்ளுங்க, ஒத்துழைப்பு தாங்க இன்ஷா அல்லாஹ். இதற்காக பொருளாதார உதவி செய்யுங்க. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த காரியத்தை நம்மிடத்தில் ஏற்றுக்கொண்டு இதுக்குண்டான நன்மை நமக்கு தருவான் இன்ஷா அல்லாஹ். கூடுதலாக நேற்றைய தினம் சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய அந்த தமிழாக்கத்தை பார்த்தோம். ஒரு ரெண்டு தடவை நான் சொல்லிக்கிறேன், மனசுல ஆழமா பதிக்கிறதுக்காக நீங்க ஒரு தடவை சொல்லிக்கிங்க. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவிலா அருளாளன், நிகரிலா அன்பாளன் அல்லாஹ்வின் பெயரால். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அகிலங்களின் இறைவனாகிய அல்லாஹுக்கே எல்லா புகழும். அர் ரஹ்மானிர் ரஹீம். அவன் அளவிலா அருளாளன், நிகரிலா அன்பாளன். மாலிகி யௌமித்தீன். தீர்ப்பு நாளின் அரசன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே நாங்கள் உதவியும் தேடுகிறோம்.
இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம்,
اهدنا الصراط المستقيم.
எங்களை நேரான வழியில் நடத்துவாயாக.
நேரான வழி.
சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன். அது நீ யாருக்கு அருள் புரிந்தாயோ அவர்களின் வழி, அவர்கள் உன்னால் கோபிக்கப்பட்டவர்கள் அல்ல, வழி தவறியவர்களும் அல்ல. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.